எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. செவ்வாய்க்கிழமை இரவு எரியுங்கள், எதிரிகளின் ஆட்டத்தை தடுத்து நிறுத்தும் இந்த இலை வேண்டும். எதிரிகளே இருக்க மாட்டார்கள், நிம்மதியாக இருங்கள், அக்கம் பக்கம் உள்ளவர்கள் தொல்லை குறையும் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்க இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். எதிரிகள் நம்ம வீட்லேயே இருப்பாங்கப்பா. ஒருத்தவங்க என்கிட்ட கமெண்ட்ஸில் கேட்டிருந்தாங்க, அந்த எதிரி என் கணவராக இருந்தால் நான் என்ன செய்யட்டும்னு கேட்டிருந்தாங்க. எனக்கு அதுக்கு என்ன ரிப்ளை பண்ணுறதுன்னு தெரியல. எந்த அளவுக்கு அவங்க கணவர் அவங்கள வந்து டார்ச்சர் பண்ணியிருந்தா அந்த பிள்ளை என்கிட்ட வந்து என் கணவரே என்னோட எதிரிமா அப்படின்னு கேட்குறாங்க, என் மாமியாரே என்னோட எதிரிமா அப்படின்னு கேட்குறாங்க. எவ்வளோ கஷ்டம் பாருங்க. இந்த பிள்ளை எல்லாம் குடும்பத்தெல்லாம் விட்டுட்டு தான் குடும்பம்னு ஏற்றுக்கிட்டு வாழ வந்த இடத்துல இவங்க இந்த மாதிரிலாம் பிரச்சனை பண்ணால் அந்த பிள்ளை, அந்த பொம்பளை பிள்ளை எப்படி வாழும் அந்த வீட்டில்? ஒரு பேருக்குன்னா சொல்கிறேன், ஊராம் பிள்ளையை ஊட்டி வளர்த்தா தான் பிள்ளை தானாக வளரும்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி நம்ம வீட்டுக்கு வந்துக்கிற மருமகளை நாம் நல்லா பார்த்துக்கிட்டோம்னா நம்மளுடைய சந்ததியர், நம்மளுடைய எப்பவுமே நம்மளுடைய முன்ஜென்ம பாவம் இதெல்லாம் தான் பாவங்க. ஒருத்தவங்களை வந்து டார்ச்சர் பண்ணுறது, ஒருத்தவங்களை மனசை கஷ்டப்படுத்துறது, ஒருத்தவங்களை அழுவ வச்சு தூங்க வைக்கிறது, இதெல்லாம் ரொம்ப பயங்கரமான ஒரு விஷயங்கள் இல்லைங்களா? அடுத்தது அக்கம் பக்கம் தொல்லை. அக்கம் பக்கம் இருக்கிறவங்க கதவை திறந்தே வைக்க முடியலம்மா, அவங்க கொடுத்தன காலி பண்ணின்னு போயிடணும்னு நான் நினைக்கிறேன், அதுக்கு ஏதாவது ஒரு வழி சொல்லுங்கம்மா அப்படின்னு கேட்குறாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு அவங்க டென்ஷன் படுத்திருக்கிறாங்க. அவங்கள போட்டு நல்ல என்னென்னவோ பண்ணுவாங்க. வேணும்னே எலுமிச்சம்பழத்தை எடுத்துகிட்டு வந்து குங்குமத்தை தடவி அதை பண்ணி இதை பண்ணி நம்ம வீட்டு வாசப்படியில் போட்டு போயிடுறது. வேணும்னே எலுமிச்சம்பழத்தை இப்போ குங்குமத்தை தடவி புழிஞ்சு விடுறது வந்து வாசப்படியில் வந்து நம்ம தூங்கின பிறகு வந்து செஞ்சுட்டு போகிறது. அப்போ தான் அந்த வீட்டுக்கு யாரும் வரமாட்டாங்கன்றதுக்காக செய்யறது. ஏன்னா இது என்னோட அனுபவத்திலே நானே உணர்ந்திருக்கிறேன். நான் இடம் ஒரு இடம் வாங்க போக போ போகும்போது அந்த இடத்துக்கு எதிர் வீட்டில் இருக்கிறவர் அந்த இடத்து மேலே என்னென்ன சொல்ல முடியுமோ அதை அத்தனையும் சொல்கிறாரு. ஏன்னா அந்த இடம் அவருக்கு வேணுன்றதுக்காக. அப்போ பாருங்களேன், அக்கம் பக்கம் தொல்லைன்னா எந்த மாதிரிலாம் நம்மளுக்கு வரும். பைக் விட்டா வரும், கார் விட்டா வரும், என்ன வேணாலும் எந்த பிரச்சனை எதை வழியில் வேணாலும் வரும். அதே மாதிரி வேலை செய்கிற இடத்துல தொந்தரவு. சரி, இதுக்கு நான் இந்த இலை வேண்டும்னு போட்டிருக்கேனே, அது என்ன இலைன்னு பார்த்தீங்கன்னா எருக்கன் இலை கூட வேப்பலை கொஞ்சம் வேணும். இந்த வேப்பலை என்ப இந்த வேப்பலை என்பது நம்மளுடைய அங்காள பரமேஸ்வரி, நம்மளுடைய மேல்மலையனூர் அங்காள பரமேஸ்வரி, மேல்மருவத்தூர் அம்மா, யாரை வேணாலும் நினச்சிக்கோங்க அந்த வேப்பிலைய.
சரி, இப்போ இந்த எருக்க இலையை இன்றைக்கே கூட நீங்கள் க பறிக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். வேப்பிலையும் இன்றைக்கே கூட பறிச்சுக்கோங்க. அந்த எருக்க இலையை பறிக்கும் பொழுது கை கை கொஞ்சம் கவனமாக பறிங்க. யார் உங்களுக்கு தொந்தரவு, வேலையில் தொந்தரவு கொடுக்குறாங்களா, இல்லை சொந்த பந்தம் நம்மளுக்கு இம்சை கொடுக்குதுங்களா, நம்மளுக்கு யார் எதிரிகள் அப்படின்றவங்க அவங்க எதிரி பேரை அதில் எழுதுங்க. எழுதிட்டு அது மேலே கொஞ்சம் வெண்கடுகு வைங்க அந்த இலை, அந்த எருக்கங்க இலை மேலே. அதுக்கு மேலே ஒரு கற்பூரத்தை வச்சு அவங்க பேரை எதால் எழுதணும் பார்த்தீங்கன்னா, அந்த வேப்ப எண்ணெய் இருந்தாலும் எழுதலாம், இல்லைன்னா வே வேப்ப எண்ணெய் உங்ககிட்ட இல்லைன்னா சிகப்பு பெண்ணால் கூட எழுதுங்க. அவங்க பேர் அவ்வளோ மனம் முருகி எவ்வளோ உங்களை கஷ்டப்படுத்துகிறாங்களோ அந்த கஷ்டத்தை ஃபுல்லாக அந்த இலைக்கிட்ட சொல்லுங்கள். அது வந்து எப்பேற்பட்ட பிரச்சனையும் தீர்த்து வைக்கிற ஒரு பிர ஒரு விஷயம் இது. நாளைக்கு இரவு ஒரு ஏழு மணி, எட்டு மணி, ஒம்பது மணி, பத்து மணி, பதினோரு மணி எப்போ வேணாலும் இதை நீங்கள் செய்யலாம். இதை வந்து எதிரிய பேர் அதில் எழுதிட்டு, சில பேர் ஒரு விஷயத்தில் ஏதோ ஒரு விஷயத்தில் டார்ச்சர் பண்ணிகிட்டு இருப்பாங்க ஒருத்தவங்களை, பிளாக்மெயில் பண்ணுற மாதிரி, எனக்கு அதை கொடு இதை கொடு, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் கூட இதில் இது பலிதம் ஆகுங்க. இதை நீங்கள் செய்யும் பொழுது அந்த எதிரியின் பேர் தெரிலன்னா யாராக நீங்கள் நினைக்கிறீங்களோ அவங்க அந்த பேரை அதில் எழுதுங்க. எழுதிட்டு அதுக்கு மேலே நான் சொன்ன மாதிரி வெண்கடுக்கு கொஞ்சம் வச்சு அது மேலே ஒரு கற்பூரத்தை வச்சு, இந்த வேப்பிலை எதுக்கு சொன் எதுக்கு எடுக்க சொன்னேன்னு நான் சொல்கிறேன். இதை வந்து என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, ஒரு ஏழு மணி எட்டு மணி இப்போ செவ்வாய்க்கிழமையில எரிக்கிறது ரொம்ப நல்ல. தடைகளை உடை தெருவாள் துர்காதேவி மனசில் நினச்சிக்கோங்க. துர்காதேவி காளி தேவி நினச்சிக்கிட்டு இதை நிலைவாசப்படிக்கு வெளியில் ரோட்டில் வச்சு எரிச்சிருங்க. சப்போஸ் எங்கள் வீட்டில் வாசப்படியில் எரிக்க முடியாதுமான்னு நினச்சிங்கன்னா மேலே போய் எரிங்க. க மொட்டை மாடியில் எரிக்கலாம், பாத்ரூமில் எரிக்கலாம். சரி, அது ஒரு பக்கம். இந்த வேப்பிலை எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, வேப்பிலையை நிலைவாசப்படியில் வச்சு அதுக்கு மேலே ஒரு அகல் வச்சு அதுக்கு மேலே நல்லெண்ணெய் ஊற்றி அகல் விளக்கில் வே வேப்ப எண்ணெய் சாரி வேப்ப வேப்ப எண்ணெயை ஊற்றி வேப்பிலையை வச்சு வேப்பெண்ணெய் ஊற்றி திரி போட்டு தீபம் ஏற்றுங்க. இந்த அக்கம் பக்கம் தொல்லைகள் குறையும். நம்மளுக்கு வரவே விட மாட்டா ஆத்தா. எப்பேற்பட்ட எந்த மாதிரி கொம்பனாக இருந்தாலும் சரிதான், அந்த எதிரி நம்ம பக்கமே அவள் வரவிட மாட்டா, நம்மளை நிம்மதியாக இருக்க வைப்பா. நீங்கள் இதை நம்பிக்கையோடு செய்யுங்க. நாளைக்கு செவ்வாய்க்கிழமை துர்காதேவியை நினச்சி, அதை விட ஒரு தடங்கள் இருக்குதுமா, எதுக்கு பார்த்தாலும் தடங்கள்மா. நான் எதை தொட நான் போகிறேன்னா எனக்கு முன்னாடியே அவங்க கதவு பூட்டிட்டு போயிடுறான். அந்த மாதிரி இருக்கிற பட்சத்தில் துர்கை அம்மனுக்கு போய் விளக்கு போடுங்க, எலுமிச்சம்பழம் விளக்கு போ. நீங்கள் இப்போ என்ன நிறைய பேர் கேட்பீங்க, எங்கள் கோவில் பக்கத்தில் திறக்க மாட்டுறாங்கம்மா, அப்போ நான் என்ன செய்யட்டும்னா, நிலை அந்த கோயிலுக்கு வெளியில் ஏற்றி வச்சுட்டு வாங்க. நம்ம சில பேர் சொல்லுவாங்க, பூட்டி இருக்கிற கோயிலில் துர்காதேவி சன்னதி எப்பவுமே சிவன் கோவிலில் இருக்கும் இல்லைங்களா, சுற்றுப்பிரகாரத்தில் அது திறந்தே தான் இருக்கும். அதனால் நீங்கள் அந்த ராகு கால நேரத்தில் போய் ரெண்டு விளக்கை ஏற்றி வைங்க அந்த இடத்துல போயிட்டு. நிச்சயமாக சொல்கிறாங்க, உங்களுக்கு அந்த தடைகளை உடை தருவாள் துர்காதேவி. அதே மாதிரி துர்காதேவியை நினச்சி, காளி தேவியை நினச்சி, மேல்மலையூர் அங்காள பரமேஸ்வரி நினச்சி இந்த விளக்கு சொன்ன இல்லைங்களா, வேப்பிலை விளக்கு, அது வேப்பிலை விளக்கு கா ம சாயங்கால நேரத்தில் ஏற்றி வச்சிருங்க. அந்த தீபத்தில் விலை வந்து வேப்பெண்ணெய் இருக்கணும், சிகப்பு தீரி இருந்தால் ரொம்ப நல்லது. நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம். வாழ்க வளத்துடன்.